அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இறை வாக்கு எண்ணிக்கையின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது இறை வார்த்தை. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக என்று இந்த இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. குருக்கள் இந்த வார்த்தைகளை சொல்லி இஸ்ரவேல் மக்களுக்கு ஆசி கூற வேண்டும் என்று கடவுள் மோசேயிடம் சொன்ன வார்த்தைகள் இவை. இந்த வார்த்தைகளில் இரண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக, ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக, ஆண்டவர் உன்னை காப்பாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் யாருக்கு ஆசி வழங்குகிறார்? கடவுள் பார்வையில் நீதிமானாக நேர்மையாளராக நடந்த நோவாவிற்கும் நோவாவின் குடும்பத்திற்கும் கடவுள் ஆசி வழங்கியதாக தொடக்க நூல் ஒன்பதாம் அதிகாரம் முதல் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. நோவா கடவுள் பார்வையில் நீதிமானாக நடந்ததால் நோவாவின் நிமித்தம் நோவாவின் குடும்பத்தார் அங்கு ஆசீர்வதிக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்று கடவுள் பார்வையில் நாமும் நீதிமானாக நடப்போம் என்று சொன்னால் நம் நிமித்தம் நம் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றன. கடவுள் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்ததால் கடவுள் ஆபிரகாம் மீது ஆசி பொழிந்தார் என்று தொடக்க நூல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எகிப்திற்கு செல்லாமல் கெராரிலேயே ஈசாக்கு தங்கிவிட்டதால் கடவுள் ஈசாக்கை ஆசீர்வதித்தார். அதன் நிமித்தம் ஈசாக் செல்வத்திற்கு மேல் செல்வம் பெற்று மாபெரும் செல்வரானார் என்று தொடக்க நூல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரண்டு பதிமூன்று இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்று நாமும் கடவுள் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கடவுளின் வார்த்தைகளை முழுமையாக கடைபிடித்து கடவுள் பார்வையில் நாம் நீதிமான்களாக வாழ்வோம் என்று சொன்னால் இந்த ஆண்டு மட்டுமல்ல, வரப்போகிற எல்லா ஆண்டுகளிலும் கடவுள் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார் என்றுதான் இந்த இறை வாக்கு நமக்கு சொல்லுகிறது. இரண்டாவதாக, ஆண்டவர் உன்னை காப்பாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அர்த்தம் என்ன? இந்த உலகில் நடக்க போகிற எல்லா துயரமான சம்பவங்களில் இருந்து ஆண்டவர் நம்மை காப்பாற்றுவார் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. உலகம் முழுவதையும் கடவுள் வெள்ளப்பெருக்கால் அழித்த போது நோவாவும் நோவாவின் குடும்பத்தாரும் காப்பாற்றப்பட்டார்கள் என்று இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. காரணம், நோவா கடவுள் பார்வையில் நீதிமானாக நடந்ததால் உலகம் முழுவதையும் கடவுள் வெள்ளத்தால் அழித்த போது நோவாவும் நோவாவின் குடும்பத்தாரும் காப்பாற்றப்பட்டதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. சோதோம் கொமோரா பட்டணங்களை நெருப்பால் அழித்த போது கடவுள் லோத்தையும் அவன் குடும்பத்தையும் காப்பாற்றினார் என்று இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. எலியா காலத்து பஞ்சத்திலே நாடெங்கும் பஞ்சத்தால் மக்கள் அவதிப்பட்ட போது கடவுள் எலியாவை அழகாக போஷித்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்று நாமும் கடவுள் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கடவுள் பார்வையில் நாம் நீதிமான்களாக, நேர்மையாளர்களாக கடவுளுக்காக மட்டும் நாம் வாழ்வோம் என்று சொன்னால் இந்த ஆண்டு மட்டுமல்ல, வரப்போகிற எல்லா ஆண்டுகளிலும் நடக்கவிருக்கிற எல்லா துயரமான சம்பவங்களில் இருந்தும் கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்றுதான் இந்த இறை வாக்கு நமக்கு சொல்லுகிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கடவுள் வார்த்தைகளை முழுமையாக கடைபிடித்து கடவுள் பார்வையில் நாம் நீதிமான்களாக வாழ்வோம் என்று சொன்னால் இந்த ஆண்டு மட்டுமல்ல, வரப்போகிற எல்லா ஆண்டுகளிலும் கடவுள் நம்மையும் நம் குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார் என்று இந்த இறை வாக்கு சொல்லுகிறது. மேலும் கடவுள் பார்வையில் நாம் நீதிமான்களாக நடக்கும் போது கடவுள் நம் நிமித்தம் நம்மையும் நம் குடும்பத்தையும் இந்த உலகத்தில் நடக்கவிருக்கிற எல்லா துயரமான சம்பவங்களில் இருந்தும் காப்பாற்றுவார் என்றுதான் இந்த இறை வாக்கு நமக்கு சொல்லுகிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கடவுள் வார்த்தைகளை கடைபிடித்து அவர் பார்வையில் நாம் நீதிமான்களாக வாழ்வோம். அப்பொழுது இந்த உலகத்தில் வாழும் நாளெல்லாம் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். இந்த உலகத்தில் வாழும் நாட்களெல்லாம் கடவுள் நம்மை எல்லா ஆபத்திலிருந்தும் காப்பாற்றுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களே, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, வரப்போகிற நாட்களில் உமக்கு கீழ்ப்படிந்து அப்பா உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் நீதிமான்களாக வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகில் வாழும் நாளெல்லாம் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் எந்த குறையுமின்றி வாழ்நாள் எல்லாம் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதா. ஆமேன், ஆமேன், ஆமேன்.